நேற்று என்ன பார்த்தோம் என்றால், டிராகன் குறித்து பார்த்து வந்தோம். அதுல போலி சமாதானத்தை ஏற்படுத்த பார்ப்பவன் தான் அந்த டிராகன் என்று பார்க்கிறோம். போலி சமாதானம் என்னன்னா, திருவருட்சாதனங்களை அகற்றிவிட்டு, அதாவது திருவருட்சாதனங்கள்லாம் தேவையில்லை மீட்புக்கு, நாம் வேறொரு சமாச்சாரம் அதில் தீவிரமாக இருந்தால் அதே நமக்கு மீட்புக்கு போதும். அதுல ஒரு சமாச்சாரம் எதுன்னா உலக சமாதானம். சமாதானமே போதும்பா, நாமெல்லாம் சமாதானமா இருக்கணும் தான் அவர் சொன்னாரு அப்படின்னு ஒரு கோட்பாடை கற்பிக்கிறார்கள். யாரு? இந்த முற்போக்குவாதிகள், முற்போக்கு முற்போக்காளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இந்த ப்ராக்ரஸிவ்ஸ் அப்படின்னு சொல்கிறார்கள். அவர்கள் கர்தினால்மார்கள், ஆயர்மார்கள், குருமார்கள், இவர்களெல்லாம் இவர்களில் ஒரு பிரிவினர் இந்த சமாதானத்தை குறித்து போதிக்கிறார்கள். அந்த சமாதானத்திற்காக நற்கருணை நம்பிக்கையை கைவிட்டு விடுகிறார்கள். இவர்கள்தான் இந்த டிராகனோடு கைகோர்த்து நடப்பவர்கள் என்று நேற்று பார்த்து வந்தோம். இந்த டிராகனோடு கைகோர்த்து நடப்பது என்றால் என்ன? டிராகனுடைய டிராகன் பறவை நாகம். பறவை நாகத்துடைய நோக்கம் எது என்றால், மனிதன் என்ன நல்லது வேண்டுமானாலும் செய்யலாம். சமயம் சாத்தான்னா நம்ம என்ன நினைப்போம், தீயது மட்டும் செய்ய சொல்லிக் கொடுப்போம் தான் சாத்தான் பார்ப்போம். இல்ல, சாத்தானாலும் வேதம் ஓத முடியும். அப்படின்னா என்ன? சாத்தானும் வேதத்தை எடுத்து நல்ல செயலாம் செய், சமாதானமாக இரு என்றெல்லாம் சாத்தானாலும் சொல்ல முடியும். அப்ப சாத்தானுடைய நோக்கம் ஒரே ஒரு நோக்கம் தான். அது என்னன்னா, நீ என்ன வேணாலும் நல்லா செஞ்சுக்கப்பா, நீ என்ன வேணாலும் தப்பு செஞ்சுக்கோ, தப்பு செய்யறது வந்து ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு இல்லாம போயிடும், அது வேற சமாச்சாரம். அதனால நான் அதை பத்தி கவலைப்படல. நான் என்ன கவலைப்படுறேன்னா, நீ நல்லது செய், ஆனால் எப்படி செய்ய வேண்டும் என்றால் திருவருட்சாதனங்களை நம்பாமல் செய்ய வேண்டும். அதான் சாத்தானுடைய போதனை, சாத்தானுடைய திருவிழியம் அப்படின்னு வச்சுக்கலாம். எந்த திருவிழிய இன்டர்பிரிட்டேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, விளக்க உரை அப்படின்னு வச்சுங்களாட்டி, எந்த திருவிழிய விளக்க உரையெல்லாம் நற்கருணை நற்கருணையும் அல்லது மற்ற திருவருட்சாதனங்களும் தேவையில்லை என்பது போன்ற விளக்க உரையாக இருக்கிறதோ, திருவிழிய விளக்க உரையாக எந்த விளக்க உரையெல்லாம் இருக்கிறதோ, சுருக்கமா சொல்ல போனால் கடவுளின் உறவை குறித்து பேசாத திருவிழிய விளக்க உரை எல்லாமே சாத்தானிடமிருந்து வருவது. அது போன்ற விளக்க உரைதான் டிராகன், பறவை நாகம். பாருங்க, சாத்தானுக்கு இரண்டு விதமான தோற்றம் இருக்கிறது. ஒன்று நாகம், மற்றொன்று பறவை நாகம். நாகம் என்பது பழைய காலத்தில் உள்ள சாத்தான் அப்படின்னு வச்சுங்க. அது பழைய காலத்தில் உள்ள சாத்தான் என்ன செய்யறான் அப்படின்னா, தீயதை காட்டி திருச்சபையிலிருந்து நம்மை விலகு வைத்தான். புதிய சாத்தான் பறவை நாக வடிவில் வருகிறான். அப்படின்னா அவனால் தரையில் ஊர்ந்து செல்லவும் முடியும், பறந்து செல்லவும் முடியும். அதுதான் தொடக்க நூல்ல ஒரு சாபம் கொடுப்பார் சாத்தானுக்கு. என்ன சாபம் தருவார் யோசிச்சு பாருங்க.
நீ இன்னி ஊர்ந்து செல்ல வேண்டும் தரையில் அப்படின்னு ஒரு சாபம் கொடுப்பார். அதுதான் அந்த பழைய சாத்தான் அப்படின்னு சொல்றோம். என்னன்னா சாத்தான்னா சாத்தான் தெரியும், தீயதுதான், தீய நாட்டங்கள், தீய எண்ணங்கள், தீய தீயன்னு சொல்லக்கூடிய அனைத்தையும் தூண்டி தூண்டுதலாக கொடுப்பவன் சாத்தான். தீயதை ஒரு ஆசையாக காட்டி, டெம்டேஷன் சொல்றோம் ஆங்கிலத்தில், அந்த ஆசையாக காட்டி நம்மை இழுத்தான். இப்ப புதிய வடிவம் எடுத்து விட்டான் அப்படின்னா பறக்கிற விதம். என்ன வடிவம்? ஐயா நீ என்ன வேணாலும் நல்லா செஞ்சுக்கயா, நீ என்ன வேணாலும் பைபிளை கடைப்பிடிச்சுக்கோ, நான் ஒரே ஒரு விஷயத்தை விட்டுரு. எதை விட்டுரு? கடவுளின் குடும்ப உறவை விட்டுவிடு, அதை நம் மட்டும் நம்பாதே, அது போல எனக்கு, அதை வச்சுட்டு உனக்கு அதெல்லாம் கிடைக்காம பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றவன் தான் பறவை நாகம். அவனால் ஊர்ந்தும் செல்ல முடியும், பறந்தும் செல்ல முடியும். பறந்துன்னா நல்லது நல்லவை என்று மனித சட்டம் சொல்லும் அனைத்தையும் செய் என்று அவனால் சொல்ல முடியும். அதே நேரத்தில் மனித சட்டத்தை மீறி செயல்படு என்றும் அவனால் சொல்ல முடியும். இவனுக்கு பேர் தான் பறவை நாகம். ரெண்டு விதமாகவும் நம்மை தாக்க முடியும். அவனுக்கு உதவியாக ஒரு கூட்டம் செயல்படுகிறது. அதான் மாதா கவலைப்படுறாங்க. ஐயா அவனை போய் சாத்தான்னு கண்டுக்காம கண்டறியாமல் அவனோடு கை கோர்த்து கொண்டு நீங்களும் அவனுக்கு உதவியாக எதை சொல்லித் தருகிறீர்கள் என்றால், கடவுளின் குடும்ப உறவை மறந்துவிடு. திருவிவிலியத்தில் சொல்லப்படும் எல்லாமே சொல்லப்படுவது எல்லாமே எது என்றால் மனித சட்டத்திற்கான, அதாவது மனித மரபுக்கான திருவார்த்தைகள் அப்படின்னு நீங்க சொல்லிக் கொடுத்துட்டு டெய்லி மறை உரையில பார்த்தீங்கன்னா இதை தான் விளக்குவார்கள். எப்படி நல்லவனா இருக்கிறது போறது அப்படின்னு மனித மரபை எப்படி கடைபிடிப்பது என்பதற்கு தான் மறைவுரை கொடுக்கிறார்கள். அது அவர்கள்தான், அதாவது யாரெல்லாம் இந்த குடும்ப உறவை குறித்து மறைவுரை கொடுக்காமல் மனித மரபு குறித்த மறைவுரையாக கொடுக்கிறார்களோ அவர்கள் தான் இவர்கள். யாரு? பறவை நாகத்தோடு கைகோர்த்து நடப்பவர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அதுதான் மாதா அங்க கவலைப்படுறாங்க. அது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இவர்களை அடுத்த கட்டமாக மாதா வார்த்தை என்று நம்புகிறோம் அல்லவா, அந்த வார்த்தையை என்ன சொல்கிறது என்றால், the shepherds who forget the sheep, the shepherd who forgets the sheep அப்படின்னு சொல்லலாம். ஷெப்பர்ட்னா யாரு? மேய்ப்பர்கள், ஞான மேய்ப்பர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கிறது. நம்முடைய கேட்டிசம் மறைக்கல்வியில் ஞான மேய்ப்பர்களுக்கு நம்மாலான உதவியை செய்ய வேண்டும் என்று ஒரு சட்டம் இருக்கிறது அல்லவா? அந்த ஞான மேய்ப்பர்கள் தான் இங்கே சொல்லப்படும் ஷெப்பர்ட்ஸ். இந்த ஞான மேய்ப்பர்கள் பாருங்க, நம்ம கடமை ஞான மேய்ப்பர்களுக்கு உதவுவது. திருச்சபை சட்டத்துல ஒண்ணு, இந்த ஆறு சட்டம் இருக்குல்லவா, அதுல என்ன என்றால், அதாவது அந்த ஆறுன்னு டபக்குன்னு எடுத்துக்கிட்டு இல்லை ஏழு அது மாதிரி இதுல கவனம் செலுத்தாதீங்க. நம்மளுக்கு வந்து எத்தனை இருக்குன்னா அது ஆயிரக்கணக்கில் திருச்சபை சட்டம் இருக்கு. அது நமக்கு சிறப்பாக எடுத்து தந்திருக்கிறது எத்தனை.
அதுல அந்த ஞான மேய்ப்பர்களுக்கு நாம் உதவுவது ஒரு கடமை. அப்கோர்ஸ் அது உதவலைன்னா நான் கடவுளின் குடும்பத்திற்கு உதவாத எண்ணம் கொண்டவன் என்பதால் நான் கடவுளின் உறவு வேண்டாம் என்று சொல்பவனாக மாறிவிடுகிறேன். அதனால் என்னால் ஆன உதவியை திருச்சபைக்கு நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் இல்லையா? எவ்வளவுக்கு எவ்வளவு திருச்சபையில இது தேவைப்படுகிறதோ, ஏதோ ஒரு உதவி, பொருள் உதவியா இருக்கலாம், இல்லாட்டி செயல் வடிவத்தில் இருக்கலாம், சரீர உதவின்னு சொல்றோம். எந்த உதவியெல்லாம் நம்மால செய்ய முடியுமோ அவ்வளவு உதவியும் நாம் செய்வது என்பது ஏதோ அந்த பங்கு தந்தைக்கு செய்யும் உதவி அல்ல, அது என் குடும்பத்திற்கு நான் செய்ய கடமைப்பட்டிருக்கும் உதவி இல்லையா? அதனால் நமக்கு அந்த ஒரு கட்டளை தந்திருக்கிறது திருச்சபை. அந்த ஏன் தந்திருக்கு அப்படின்னா அதுக்கு பண தேவைக்கல்ல. நல்லா புரிஞ்சுங்க, நான் சின்ன பிள்ளையெல்லாம் அப்படி நினைச்சுக்குவேன், பணத்தை வசூல் பண்றதுக்காக சட்டம் போட்டு வசூல் பண்றாங்க, அது எவ்வளவு ஒரு அநியாயம் அப்படின்னு கூட நான் நினைச்சிருக்கிறேன். ஆனால் திருச்சபை ஏன் அது போன்ற சட்டங்களை எல்லாம் நமக்கு தந்திருக்கிறது என்றால், இதெல்லாம் மீட்புக்கான வழி. அப்படின்னா நான் கடவுளின் உறவை விரும்புகிறேன் என்று காட்டுவதற்கான வழிகள். அது காட்டினாதான் நமக்கு கொடுப்பாரு. ஏதோ பொய் சொல்லாமல் இருந்தால் கொடுப்பாரு, திருடாமல் இருந்தால் கொடுப்பாரு, அப்படி இப்படிலாம் நாம் சொல்லிக்கொண்டால் அது பேர் மனித சட்டங்கள். அதெல்லாம் மீட்புக்கான வழி இல்லை. நான் கடவுளின் குடும்பத்தை நேசிப்பது என்பது கடவுளை நேசிப்பதற்கான அடையாளம். அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு நான் இந்த ஞான மேய்ப்பர்களுக்கு உதவி செய்கிறேனோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் கடவுளை நேசிக்கிறோம் என்பதற்கான அடையாளம். அதனாலதான் அவங்க இந்த மாதிரிலாம் சட்டம் கப்பல் பண்ணிட்டாங்க. அதில் ஒன்று வந்து ஞாயிற்றுக்கிழமை க கட்டாயம் திருப்பலி போக வேண்டும், அதுவும் அது போன்ற ஒரு அடையாளம். நான் கடவுளின் குடும்பத்தை நேசிக்கிறேன், கடவுளை நேசிக்கிறேன் என்று சொல்வதற்கான அடையாளமாக அது இருப்பதால் அதை சட்டமாக்கி கடன் திருநாள் என்று வைத்தார்கள். அது மாதிரி திருச்சபை எதெல்லாம் வந்து நாம் செய்யவில்லை செய்யவில்லை என்றால் மீட்பு கிடைக்காமல் போய்விடுமோ அதையெல்லாம் இப்போது சட்டமாக்கி நம்மை செய்ய வைக்கிறார்கள். அப்படித்தான் திருச்சபை பிழைத்து வந்தது. மோ இரண்டாம் வத்திகான் சங்கம் ஆரம்பிப்பதற்கு முன்பு நாம் திருச்சபையில் இருந்தாலே நமக்கு மீட்பு உறுதி என்ற நிலைப்பாட்டில் இருந்தோம். ஆனால் இப்பொழுது பறவை நாகம் என்று ஒருவன் வந்து விட்டான். அப்படின்னா நல்லதை மீட்பு பெறாமல் இருப்பதற்காக போதிக்கிறவன் ஒருவன் வந்து விட்டான் என்பதுதான் எதிர் கிறிஸ்து என்று சொல்கிறார். அதாவது கிறிஸ்துவுக்கு எதிரான போதனையை செய்பவன் எதிர் கிறிஸ்து. கிறிஸ்து போதித்ததற்கு எதிரான போதனை. கிறிஸ்து எதை போதித்தார்? கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்று போதித்தார். இப்ப வரவன் என்ன பண்றான்? புதுசா இயேசுவின் பேர்ல வரக்கூடிய அந்த அசுத்த ஆவி ஒருவன் வருகிறான் அல்லவா, அருங்கொடை இயக்கத்தில் இயேசுவின் பேரை வைத்துக் கொண்டு வந்து அங்க என்ன சொல்லித் தருகிறான் அந்த அருங்கொடை ஆவி என்றால், நற்கருணையை நம்பாதவர்கள் மீதும் நான் இறங்குவேன், வல்ல செயல்கள் செய்வேன், அருஞ்செயல்கள் செய்வேன், பார், அந்நிய பாஷையில் பேச வைக்கிறேன் அப்படின்னு சொல்றவன் யாரு? நற்கருணையை நம்பாதவன், நம்பாத ஆவி. ஏன்? அதே ஆவிதான் பெந்தகோஸ்து சபையிலையும் புராட்டஸ்டன்ட் சபையிலையும் மற்ற எல்லா சபைகளிலும் ஆவி என்ற பெயரில் அருங்கொடைகள், அதாவது இது கத்தோலிக்க அருங்கொடை இயக்கம், அது பெந்தகோஸ்து அருங்கொடை இயக்கம், இன்னொன்னு புராட்டஸ்டன்ட் அருங்கொடை இயக்கம், அப்புறம் பாப்டிஸ்ட் அருங்கொடை இயக்கம், இப்படி ஒவ்வொரு சபையின் பெயரை வைத்து அருங்கொடை இயக்கம் அருங்கொடை இயக்கம் வரும். இவங்க அதோட பிரான்ச்சோட பேர், அந்த ஆவிக்குரிய பிரான்ச். அதுல கத்தோலிக்க திருச்சபையிலும் ஒரு பிரான்ச் அந்த ஆவிக்கு இருக்கிறது, டென்டக்கல்னு சொல்லுவோம். அதெல்லாம் வச்சு இவங்களெல்லாம் உரிகிறான் டென்டக்கல்ஸ் மூலியமா. யாரை யாரெல்லாம் கடவுள் குடும்பத்தை நேசிக்கவில்லையோ அவர்களெல்லாம் இனம் பிரிக்கிறான் அந்த தீய ஆவி. அவனோட தீய செயல் என்ன? கடவுளின் உறவை நம்பாதீர்கள் என்ற போதனையை அவன் மறைமுகமாக கொடுக்கிறான். உதாரணத்திற்கு அருங்கொடை இயக்கத்தில் யாரிடம் வேண்டுமானாலும் போய் கேளுங்க ஒரு கேள்வி. என்ன கேள்வி என்றால், அவர்களுடைய ஜெபங்களுக்கு நாம் போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. அதை நாளை பார்ப்போம்.